Hello F M கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி வி செல்வம் அவர்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவருக்காக விஷ் பண்ண நம்ம கூட கம்பன் கழகம் செயலாளர் சோலைநாதன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
எங்கள் மரியாதைக்குரிய வேலூர் கம்பன் கழக தலைவர் டாக்டர் கோவி செல்வம் அவர்கள் கம்பன் கழக தலைவர் பொறுப்பினை ஏற்றதும் தமிழகத்தின் கம்பன் கழகங்கள் அனைத்தும் இனி வேலூர் கம்பன் கழகம் மிகச் சிறந்து விளங்கும் என்று பாராட்டினார்கள் என்றால் பெருமைக்கு இதுவே சான்றாக அமைகிறது. கவியரசர் கண்ணதாசன் விழா, திருவள்ளுவர் விழா என்று அனைத்து விழாக்களையும் வேலூரில் மிகச் சிறப்பாக கொண்டாட முழு முதற் காரணமாக விளங்கி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் தமிழ் ஆர்வத்தை பெருக்க பெரும் முயற்சியை மேற்கொள்கிறார். அனைத்திற்கும் இவரே முழு முதற் காரணமாக விளங்குகிறார். வள்ளுவர் வாக்குப்படி தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்காற்று வேளாண்மை செய்த பொருட்டு என்ற திருக்குறளுக்கு இலக்கணமாக விளங்குகிறார். இன்று பிறந்த நாள் காணும் டாக்டர் கோவி செல்வம் அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என மனதார வாழ்த்துகிறேன்.
ரொம்ப நன்றி. இப்ப ஹலோ எஃப்எம் ஓட தொடர்ந்து இணைஞ்சிருங்க.